எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் செடி. இது வந்து நடவு பண்ணி சரியாக 40 நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனமிலம் பஞ்சகவியம் மட்டும்தான் வளர்ச்சிக்காக கொடுத்துருக்கோம். நீர் வழியாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்பில் நம்ம ஹியூமிக் கொடுத்துருக்கோங்க. வேறு எதுவுமே கொடுக்கல நம்ம. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பஞ்சகவியம், மீனமிலம், ஹியூமிக் இந்த மூணு மட்டும்தான் கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மழை ரொம்ப அதிகமாக பேஞ்சு மோடமாக இருந்தபோது புழு ஒரு தாட்டி விழுந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பிவேரியா பேசியானா நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். இந்த செடி வந்து ப்ரொக்கோலி வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி நல்லா கூலிங்கான கிளைமேட்டில் தான் வந்து வரும்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்து பக்கத்தால் அத்தானிங்கிற ஊருங்க. இங்கே வெயில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே நல்லா அடிக்கும். இந்த வீடியோ பதிவு எதுக்காக மெயினாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு ஃபோன் பண்ணுற ஒரு சிலர் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு சொல்லுவாங்கன்னா, இல்லை இயற்கை விவசாயம் வந்து பண்ண முடியாது, இயற்கை விவசாயம் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம், அது மட்டும் இல்லாமல் இயற்கை விவசாயத்தில் நிறைய நஷ்டம்தான் ஆகுது, நம்ம வந்து அந்தளவுக்கு விளைச்சல் எடுக்க முடியறதில்ல அப்படின்னு ஒரு சிலர், ஒரு 100 பேர் ஃபோன் பண்ணால் ஒரு 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கமெண்ட் சொல்கிறாங்க. சரிங்களா? நான் வந்து 2012லேருந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறினோம். 2015 முழுமையான இயற்கை விவசாயமாக நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். 2015க்கு அப்புறம் இப்போ வரைக்கும் நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உரமோ அல்லது பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி அந்த மாதிரி எதுவுமே வந்து உபயோகப்படுத்தாமல் முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் தான் பண்ணுறோம். அதாவது ரசாயனம் இல்லாமல் நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோங்க. 2012க்கு அப்புறம் ஒரு 2015 முழுமையாக நான் இயற்கை விவசாயம் பண்ணதுக்கப்புறம் இது வரைக்கும் எனக்கு வந்து நஷ்டம் அப்படின்னு ஆனதில்லை. லாபம் இல்லாமல் இருந்திருக்குது. லாபம் எல்லா வருஷமுமே லாபம் அப்படின்னு சொல்ல முடியாது. லாபம் இல்லாமல் இருந்திருக்குது, கொஞ்சமான லாபம் இருந்திருக்கும். அதாவது வந்து இப்போ ஒரு 1000 ரூபா லாபம் வர வேண்டிய இடத்துல 100 ரூபா வந்திருக்கும். ஆனால் வந்து 1000 ரூபா நம்ம போட்ட இடத்துல 2000 ரூபா செலவாச்சு அப்படின்ட்டு எந்த வருஷமுமே ஆகலை. இப்போ இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மீனமிலம் நானே தயார் பண்ணிக்கிறேன், பஞ்சகாவியம் நானே தயார் பண்ணிக்கிறேன், பூச்சி விரட்டி அந்த அக்னி அஸ்திரம் மட்டும் தயார் பண்ணுவாங்க. ஒரு சில டைமில் முடியாதப்போ நம்ம வந்து பிவேரியா பேஷனாக கொடுத்துப்போம் புழுவுக்கு. ஸோ இந்த மாதிரி முக்கால்வாசி இடுபொருட்கள் வந்து நம்மளே தயார் பண்ணிக்கிறோம், நம்ம அடுத்தவங்களை சார்ந்து இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா செலவு வந்து அந்தளவுக்கு வந்து ஆகலை. ஸோ இது வந்து 45 நாள் ஆனது இந்த ப்ரொக்கோலியும் காலிஃப்ளவரும்.
இது வந்து இப்போ தான் நெட்டி ஒரு 10 நாள் ஆச்சு. சரிங்களா? இந்த மல்ச்சிங் ஷீட் போட்டு எதுக்காக நெட்டுனேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாங்க காமிக்கிறேன். என்னென்னா, நம்ம வந்து தக்காளிக்காக தான் மல்ச்சிங் ஷீட் போட்டோம். நம்ம கடைகளுக்கே நம்ம வந்து இயற்கை விவசாயத்தில் பண்ணின காய்கறி பழங்கள் வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். தக்காளிக்காக நம்ம மல்ச்சிங் போட்டோம். நம்ம எல்லாம் ஒட்டுக்காக வந்து தக்காளி போட்டோம்னா நம்ம மார்க்கெட்டுக்கு போகணும். அதனால் வந்து பிட்டு பிட்டாக தக்காளி போட்டோம். அது வரைக்கும் இது என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இதுக்கு வந்து காலிஃப்ளவர் ப்ரோக்கோலி போடலாம் அப்படின்ட்டு போட்டு விட்டேங்க. இது வந்து முட்டைக்கோசு சும்மா ஒரு 2 இது மட்டும் 2 கால் மட்டும் வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா முட்டைக்கோசுங்க. இது வந்து 2 மாதம் ஆச்சு. இந்த காலிஃப்ளவருக்கு வந்து 2 மாதம் ஆச்சு. இது பார்த்திங்கன்னா தெரியும். இது வந்து 2 மாதம் ஆச்சு. 3 பேட்சாக இருக்குது. அதாவது ஒரு 10 நாள் ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்களா அது வந்து 40 நாள் 45 நாள் ஆச்சு. இது வந்து 2 மாதம் ஆச்சு. பூ வைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இதுவும் ஒரு ட்ரையல் தான். என்னென்னா, இதுக்கு நான் காலிஃப்ளவர் ஊனிட்டு தக்காளி வந்து ஒரு 10 நாள் கேப் கழித்து ஊனினோம். இப்போ ஆல்மோஸ்ட் பூ வைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இதில் தக்காளி போட்டிருக்கோம். இங்கே வந்து இந்த நடுவாண்ட வந்து காலிஃப்ளவர் ஊனினேன். அதுக்குள்ளேயே முள்ளங்கியும் போட்டோம் ஒரு ட்ரையலுக்காக. இப்போ ஃபஸ்ட்டு அந்த 60 நாள் சொன்னேன் இல்லைங்க, அந்த ப்ரொக்கோலி எல்லாமே பூ வச்சிருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக பூ வச்சிருக்குதுன்ட்டு. ஸோ இயற்கை விவசாயத்தில் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா களை. களை தான் பெரிய பிரச்சனை. களையை கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சாதனையாக இருக்கும். அந்த களையை கட்டுப்படுத்தணும்னாவே நம்மளுக்கு வந்து பூச்சி புழு வந்து கம்மியாயிரும். இப்போ களை பிடுங்கினோம்னாவே பூச்சி புழு வந்து நல்லா கம்மியாயிரும். இந்த காலிஃப்ளவர் வந்து இன்னும் பூ வைக்கல, ப்ரொக்கோலி வந்து பூ வச்சிருச்சு. இன்னும் காலிஃப்ளவர் எதுலேயுமே பூ இல்லை. இன்னும் ஒரு வாரத்தில் வச்சிரும்னு நினைக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தில் வந்து பண்ண முடியாதுன்னு சொல்கிறது எதுவுமே கிடையாது. இதெல்லாம் ரசாயனத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர இது பண்ணி கிரிட்டிக்கலாக பண்ணி வந்து பண்ணக்கூடிய பொருள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்தில் வெறும் பஞ்சகாவிய மீன் அமிலத்துக்கே இந்த அளவுக்கு அற்புதமாக வந்திருக்குது. சும்மா நம்ம வந்து பேசுகிறவங்க பேசிகிட்டே இருக்க வேண்டியதான். இல்லை பண்ண முடியாது, இல்லை பண்ண முடியாது, நம்ம வந்து இதெல்லாம் பொய், பண்ண முடியாது, இது வந்து ஏமாத்துறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம வந்து அதெல்லாம் கண்டுக்காமல் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டே இருந்தால் இயற்கை வந்து நம்மளுக்கு அது மூல வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து இது கொஞ்சம் வீடியோ லென்த்தாக இருக்குதுன்ட்டு ஸ்கிப் பண்ண வேண்டாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்தில் பண்ண முடியாதுங்கிறதே கிடையாது. பார்த்திங்கன்னா எல்லாமே இயற்கையில் பண்ணலாம். நம்ம வந்து காலிஃப்ளவர் ப்ரொக்கோலியே இவ்வளோ அற்புதமாக வரும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வாழை, கரும்பு, மஞ்சள் இதெல்லாம் இன்னும் சூப்பராக வருங்க. இப்போ இந்த தக்காளி வந்து போட்டு ஒரு மாதம் ஆக போகுது, ஒரு மாதம் ஆக போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சிருக்குது. இன்னும் குச்சி கட்டணும். இன்னும் ஒரு 2 நாளில் வந்து பார்த்திங்கன்னா குச்சி கட்டணும், இல்லைன்னா சாஞ்சு போயிடும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெறும் மீன் அமிலம் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். மீன் அமிலம், பஞ்சகவ்யம், கீழே வந்து ஹியூமிக்கு, சூடோமோனாஸ் விரிடி, அப்புறம் வேம் ஒரு தட்டி கொடுத்துருக்கோம் தக்காளிக்கு. இதுதான் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி வச்சுட்ருக்கோம். சுற்றியுமே காடு சுற்றியும் பப்பாளி வச்சுருக்கோம். பப்பாளி ஒரு 50-60 செடியாட்டம் வச்சுருக்கோம். அப்புறம் வாழை ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாழை, செவ்வாழை, மொந்தன்னு, அப்புறம் வந்து இது ரஸ்தாளி, நேந்திரம், தேன் வாழை இதெல்லாம் வச்சுருக்கோம். இது எல்லாமே ஒரு ட்ரையலுக்காக தான் போட்டிருக்கோம். எப்படின்னா நம்மளுக்கு வந்து எல்லா நாளுமே வருமானம் வரணும், அதுக்காக ட்ரையலுக்காக நம்ம வந்து போட்டிருக்கிறோம். பார்த்திங்கன்னா இப்போ தான் பூ பாருங்க, அப்படியே சூப்பராக வந்துருச்சு பூ. இன்னொரு ஒரு வாரம் நல்லா மீனெல்லாம் கொடுத்து நம்ம வந்து ரெடி பண்ணோம்னா ஜம்முன்னு வந்துடும். அப்புறம் ஒருத்தர் வந்து எனக்கு கத்திரிக்காய்க்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணார். என்னென்னா இல்லை பண்ண முடியாது, பண்ண முடியாது, பண்ண முடியாது. அவருக்காகவே ஒரு 100 நாற்று வந்து கத்திரிக்காய் நட்டிக்கிறேன், நான் பண்ணி காமிக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு 100 நாற்று கட்டி நெட்டிக்கிறேன். அது வந்து உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சம்பா மிளகாய். இங்கே பாருங்க, இப்போ தான் காய் பிஞ்சு வச்சுட்டு இருக்குது. இது வந்து வெங்காயம் போட்டிருந்தோம். வெங்காயம் பிடுங்கி வச்சு துணி சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுத்து கீரை போடணும். இது பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை. அப்படியே நம்ம வந்து பார்த்தோம்னா அப்படியே நம்ம கூட பேசுகிற மாதிரி இருக்குது வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை வந்து நம்மக்கிட்ட அப்படியே சிரித்து பேசுகிற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து பாலக்கீரைங்க. பாலக்கீரை இது வந்து முளைக்கீரை இப்போ பிடுங்கிட்டு இருக்கிறோம். இது வந்து சிறுகீரை.
இது வந்து அரைக்கீரை அப்படியே பிடுங்கி வச்சு பாதி பாதி. இது வந்து நாட்டு கொத்தமல்லி. அங்கே இருக்கிறது வந்து ஸ்வீட் கார்ன். ஸ்வீட் கார்ன் வந்து பேட்ச் பேட்சாக போட்டுக்கிறோம். அதாவது வந்து வாரம் ஒரு 200 கிலோ அப்படி ஒடிக்கிற மாதிரி. அப்புறம் ஓரத்தில் முதல்ல சொன்ன மாதிரி பப்பாளி அந்த மாதிரி வச்சுட்ருக்குறோம். ஓரத்தில் வந்து கொடிக்காய்கள் போட்டிருக்கேன். ஸோ இப்படி வந்து நம்ம இயற்கை விவசாயம் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். உரத்துக்கு நீங்கள் போகவே தேவையில்லை, நீங்களே ரெடி பண்ணி நீங்களே பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ எதுக்காகன்னா, நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணுறதுல 100ல் 2 பேர் வந்து இல்லை முடியாது, நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக. அதாவது வந்து இவங்க வந்து இவங்களும் பண்ண மாட்டாங்க, பண்ணுறவங்களையும் விட மாட்டாங்க. இவங்க பண்ணி அதாவது வந்து என்னை மாதிரி ஆளுகளை பார்த்து ஒரு 2 பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்துக்கு வருவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆளுகளை பார்த்தா 10 பேர் வெளியே போயிடுவாங்க. அந்த மாதிரி அதாவது வந்து நல்லா இருக்குதுன்னு சொன்னால், இந்த மாதிரி இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா 10 பேர் தான் வந்து 2 பேர் தான் வந்து உள்ளே வருவாங்க. ஆனால் வந்து இல்லை சரியில்லை, இது வந்து நல்லா இல்லை, இதெல்லாம் ரொம்ப செலவாகுது அப்படி இப்படின்னு சொன்னோம்னா இதில் 100ல் 10 பேர் உள்ள 2 பேர் உள்ளே வர்றதுல 20 பேர் வெளியே போயிடுவாங்க. பப்பாளி. சரிங்களா? அதனால் வந்து இயற்கை விவசாயத்தில் எல்லாமே சாத்தியம், சாத்தியம், சாத்தியம்.